சேர்ந்து அங்க பல பிரச்சனைகளை உண்டாக்கி ஜோ பைடனை அவர் பதவியிலிருந்து விலக்க நேரிடு வரைக்கும் ஒரு பெரிய காரியத்தை அங்கே அவர்கள் நிகழ்த்த ஆரம்பித்து விடுவார்கள். அல்லேலூயா. இந்த ஆண்டு ஜோ பைடனுக்கு இரத்த கண்ணீர், அந்த ஜனங்களுக்கு கண்ணீராக அந்த நாளுக்கு சமாதான நாளாக. அல்லேலூயா.
சொந்த கட்சிக்குள்ளேயே கொடுக்கப்பட்ட தொடர் அழுத்தங்களால் அமெரிக்க அதிபர் தேர்தலிலிருந்து தற்போதைய அதிபரும் ஜனநாயக கட்சி வேட்பாளருமான ஜோ பைடன் விலகியிருக்கிறார். சொந்த கட்சிக்குள்ளேயே கொடுக்கப்பட்ட தொடர் அழுத்தங்களால் போட்டியில் இருந்து ஜோ பைடன் விலகியிருக்கிறார்.
துணை அதிபரான கமலா ஹாரிஸ் அமெரிக்காவின் அதிபராவார் என கூறி ஜோ பைடன் பரபரப்பை பற்ற வைத்துள்ளார். ஜனநாயக கட்சி சார்பில் நடந்த வெள்ளையர் அல்லாதோருக்கான வருடாந்திர மாநாட்டில் பேசும்போது ஜோ பைடன் இவ்வாறு கூறினார். அதிபர் தேர்தலிலிருந்து பைடன் விலக வேண்டும் என அவரது ஜனநாயக கட்சிக்குள் அதிருப்தி அதிகரித்து வரும் நிலையில் அவர் இப்படி பேசியிருப்பதால் கட்சியினர் உற்சாகம் அடைந்தனர். கமலா ஹாரிஸ் துணை அதிபர் மட்டுமல்ல என்ற பைடன் அவர் அமெரிக்காவின் அதிபராகவும் ஆவார் என கூறினாலும் தாம் மீண்டும் அதிபரான பின்னர் மேற்கொள்ள வேண்டிய முதல் 100 நாள் திட்டங்களை ஏற்கனவே தயாரித்து விட்டதாக கூறி கூட்டத்தினரிடம் அதிருப்தியை ஏற்படுத்தினார். எனினும் தாம் ஓய்வு பெற விரும்பினால் அந்த இடத்திற்கு கமலா ஹாரிஸ் தான் பொருத்தமானவர் என பைடன் நினைப்பதாக கூறப்படுகிறது.
அமெரிக்க அதிபர் தேர்தல் போட்டியில் இருந்து விலகுவதாக தற்போதைய அதிபரும் ஜனநாயக கட்சி அதிபர் வேட்பாளருமான ஜோ பைடன் அறிவித்திருக்கிறார். 81 வயதான ஜோ பைடன் தேர்தல் பிரச்சாரங்களில் தடுமாற்றத்துடன் பேசி வந்தார். குடியரசுக் கட்சி வேட்பாளர் ட்ரம்ப் உடனான நேரடி விவாதத்தின் போதும் தடுமாறினார். இதுபோன்ற சம்பவங்கள் அவரது சொந்த கட்சியினர் மத்தியிலேயே அதிருப்தியை ஏற்படுத்தியது. இதனால் அதிபர் தேர்தலில் இருந்து அவர் விலக வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. எதிர்ப்புகள் எழுந்தாலும் அதிபர் போட்டியில் இருந்து ஒருபோதும் விலக மாட்டேன் என கூறி வந்த ஜோ பைடன் திடீரென தாம் தேர்தல் போட்டியில் இருந்து விலகுவதாக அறிவித்திருக்கிறார். ஜனநாயக கட்சி மற்றும் நாட்டின் நலனை கருத்தில் கொண்டு இந்த முடிவை எடுத்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார்.